படித்தேன். வெண்காற்றில் விலை சுகமே அப்படின்னு வே இறையன்பு IAS அவர்கள் எழுதிய கட்டுரை தொகுப்பு. இதில் வந்து தன்னம்பிக்கை இல்லாதவங்களுக்கெல்லாம் அவ்வளவு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய மிகச்சிறந்த கட்டுரைகள் இருக்கு. இதை நீங்கள் படிங்க. இந்த கட்டுரை வந்து தன்னம்பிக்கையை மட்டும் ஊட்டாமல் அதன்படி எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லி மிக சிறப்பாக சொல்லியிருக்கு. ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை நிச்சயமாக படிக்கணும். சரி, இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலம் யாரும் பார்த்தீங்கன்னா, திராவிட இயக்க தமிழர் பேரவை பொதுச் செயலாளர், மிகச்சிறந்த பேச்சாளர், சுபவீ என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுபவர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க நிறைய புத்தகங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க இல்லையா? உங்களை வந்து முதன் முத படிக்க தூண்டிய ஒரு முக்கியமான புத்தகம் எது சார்?
புத்தகம் என்று சொல்கிறதை விட இந்த வார ஏடுகள், நாளேடுகளில் தான் என்னோட படிப்பு முதல்ல தொடங்குச்சு.
ம்
குத்தூசின்னு ஒரு பத்திரிக்கை வந்தது. குத்தூசி குருசாமியார் நடத்தின அந்த பத்திரிக்கை.
ம் ம் ம்
அதில் பலசரக்கு மூட்டைன்னு ஒரு பகுதி உண்டு.
ம்
அந்த பகுதியில் ரொம்ப இயல்பான கிண்டலும் கேலியும் இருக்கும்.
ம் ம்
அது யாருக்குமே அது படித்தால் அது படிக்க தூண்டும்.
ம் ம்
அது எனக்கான முதல் வாசகத்தளத்தை உருவாக்கியதுன்னு சொல்லலாம்.
ம்.
பொன்னியின் செல்வனையெல்லாம் 5 பாகங்களையும் கல்லூரியில் படிக்கிற போது காத்திருந்து படித்தோம். அதாவது 2வது பாகம் முடிச்சுட்டு 3வது பாகம் கிடைக்காம காத்திருந்த நாள்லாம் எனக்கு நினைவு இருக்குது.
ஏப்பா ம் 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 ம்
அப்படி நாவலில் தொடங்கி அப்புறம் கவிதைகள் ரொம்ப விரும்பி படித்த கவிதைன்னா கல்லூரி நாளில் அண்ணா மீரா அண்ணா எழுதின கனவுகள் கூட்டல் கற்பனைகள் is equal to காகிதங்கள்.
ம். இப்போ ஏதாவது கவிதைகள் ஞாபகம் இருக்கா?
பிறகு பெரியார் படையில
அதில் படித்த ஏதாவது ஒரு கவிதை வரிகள்?
மீரா அண்ணா ஆச்சு, 40 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆ
ஆனால் இன்னமும் மறக்காமல் இருக்கிற கவிதைகள் நிறையவே அந்த புத்தகத்தில் இருக்குது.
ம் சொல்லுங்க.
அதாவது, என்னை ஒரு முறை நீ பார்த்தாய்,
ம்
என் நெஞ்சில் முள் பைத்தது, முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு முறை பார்க்கலாம் எழுதுன அந்த கவிதையை பல முறை நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ம் ம் <laughs> ம் ம் ம்
ஒரு கரும்பு தின்று கொண்டிருக்கிற பெண்ணை பார்த்து, அடடா கரும்பே கரும்பை தின்கிறது என்று எழுதியிருந்த மீரா அண்ணா வரிகள்.
ம் <laughs> ம் ம்
அந்த புத்தகம் எங்களுக்கு அப்போ வந்து ஒரு வேத நூல் மாதிரி.
ம் ம்
நான் 71 என்னுடைய பட்டப்படிப்பை முடித்தேன்.
ம்
இப்போ 68 71 தான் அந்த புத்தகம் வருது.
ம்
அப்போ அந்த புது கவிதைகள், அண்ணன் மேத்தானனோட கண்ணீர் பூக்கள், அப்துல் ரஹ்மானோட பால் வீதி, புரியலை எங்களுக்கு.
ம் ம்
மீராவோட கவிதைகள் எங்களை கவர்ந்து எடுத்த மாதிரி.
ம்.
அப்துல் ரஹ்மான் கவிதை என்னமோ சொல்கிறார் அப்படின்னு வந்து இதுவரை என்னன்னு புரியறதுக்கு அப்புறம் ஒரு 20 ஆண்டுகள் ஆச்சு.
புரியல. ம் ம்
90 91 அம்பேத்கரின் நூற்றாண்டு படிக்க தொடங்கினேன்.
ம்
பிறகு தொடர்ந்து படித்த இதில் அம்பேத்கர் நூல்களும் அடங்கும்.
நூல்கள் இருக்கு. ம் ம்
மார்க்சிய நூல்கள் படித்தேன்.
அதுவும் எனக்கு ரொம்ப புரியல, கடினமாக இருந்தது இந்த மொழிபெயர்ப்புகள் எல்லாம்.
ம். ம். ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தாஸ் கேபிட்டல் படிக்கணும்னு பல முறை முயன்று முயன்று தோற்றேன். அதனால் அதை முடிக்க முடியல.
இப்போ நீங்கள் சொன்னதில் எனக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னா, புரியலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிரங்கமாக மனப்பூர்வமாக நீங்கள் ஒத்துக்கிட்ட விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அப்துல் ரஹ்மான் அண்ணனை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கடினம் தான்.
ம். ம். ம்.
உள்ளெல்லாம் புரியுதோ இல்லையோ, அந்த மௌனத்தின் நாவுகள்ங்கிற தலைப்பு இருக்க என்னை ரொம்ப சிந்திக்க வச்ச ஒரு தலைப்பு.
ம். ம்.
படிக்கணும்.
அது எதை பற்றின விஷயத்தை அதில் எழுதுற அந்த அந்த புத்தகத்தில்?
பொதுவாக ஒரு சமூக சிந்தனைகளை கொண்ட கவிதைகளின் தொகுப்பு தான்.
சிந்தனை தொகுப்பு தான். ம்.
அதுக்கு அவர் அப்படி ஒரு தலைப்பு கொடுத்திருந்தார், மௌனத்தின் நாவுகள்.
ம். ம். நாவல்கள் ஒரு கவித்துவமான ஒரு தலைப்பு அது.
தலைப்பு.
ஸோ உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு நூல்களை பற்றி.
நூல்கள் குறிப்பாக மதுரை பல்கலைக்கழகத்தில் குருநானக் இருக்கையில் இருக்கிற பேராசிரியர் முத்துமோகன் எழுதியிருக்கிற வேதங்களின் கலாச்சார அரசியல்னு ஒரு புத்தகம்.
ம்.
இது ஒரு புதிய கோணத்தை எனக்கு அறிமுகப்படுத்தியது. இதுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சி வந்துருச்சு, இந்திய தத்துவங்களின் அரசியல்.
அரசியல். ம்.
அதாவது வேதாந்தத்தின் கலாச்சார அரசியல், இந்திய தத்துவங்களின் அரசியல்.
ம். ம்.
இதில் தான் அந்த ஏகாந்தவாதம், அநேகவாதம் இவைகளெல்லாம் எனக்கு இந்த புத்தகம் எப்படி இன்னொரு பெரிய கதவை திறந்து வைக்குதுன்னா, வேதங்கள் உபநிடதங்கள் பற்றியெல்லாம் நிறைய சொல்லுது.
ம். ம். ம்.
சொல்லி கடவுள் இல்லை, கடவுள் உண்டு.
ம்.
மிக அண்மையில் எனக்கு ஒரு காஞ்சிபுரத்து வாலாஜாபேட்டையில் ஒரு கூட்டத்தில் பேசினேன். நான் கிளம்பும் போது தொலைக்காட்சியில் ஒரு நகைச்சுவை காட்சி ஓடிக்கிட்டு இருந்தது. அதை நிறுத்திட்டு போனேன்.
ம். ம்.
அந்த காட்சி எனக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்குச்சு.
ம். எப்படி?
அது சாதாரண வடிவேலுவும் கோவை சரளாவும் நடித்த ஒரு சின்ன காட்சி.
ம்.
அதாவது நீ வேலைக்கு போகணுன்னு உனக்கு உன்னை யார் வேலைக்கு போகிறதுக்கு இந்த ஐடியா கொடுத்தது யாருன்னு வடிவேலு, பக்கத்து வீட்டு மாமியா, எதிர் வீட்டு அக்காவா, அவங்க யாரையும் சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இல்லை நானே சிந்திச்சேன் அப்படின்னு உடனே, பெரிய அறிஞர் அண்ணாவா நீங்க ஏன் சிந்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சொல்கிற ஒரு சின்ன நகைச்சுவையான வசனம்னா, ஒரு வீட்டில் ரெண்டு பேர் சிந்திக்க கூடாது, நான் தான் புருஷன் சிந்திக்கணும், நீ கேட்கணும், ரெண்டு பேர் சிந்திக்க கூடாது.
<laughs> ம். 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 <laughs> ம். இல்ல. ம். <laughs>
இதைத்தான் ஒரு மணி நேரம் நீ பேசுற,
ஓ!
இதை சொல்லிட்டு தான் பேசுறேன். இதை நான் வரும்போது கேட்டேன், ரெண்டு பேர் சிந்திக்க கூடாதுங்கிறதுல எவ்வளவு பெரிய சர்வாதிகாரம் இருக்கு.
ம். ம். ம்.
ஒரு குடும்பத்துக்குள் ஜனநாயகம் உடைக்கப்படுகிற இந்த விஷயத்திலிருந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் வரைக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து நீ ஏன் சிந்திக்கிற, நாங்க சிந்திக்க மாட்டோமாடா?
ம். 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 ம்.
எனவே ஒன்று என்பது ஏகாந்தம், பல என்பது சமணம், அநேகவாதம். இரண்டுக்கும் இடையில் நின்றது பௌத்தம். நடுப்பாதையில் நட என்றான் புத்தன். 24வது தீர்த்தங்கரர் தான் மகாவீரர். 23 பேர் ஏற்கனவே இருந்தான் அவன் சொன்னான். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், வடிவேலில் தொடங்கி அண்டோனியா கிராம்சி வரைக்கும் வந்துட்டோம், கேட்ட உங்களுக்கும் நன்றி, நடிகர் நண்பர் வடிவேலுக்கும் நன்றின்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்போ அத்தனைக்குமான மூலமாக இருந்தது இந்த நூல்தான்னு நான் சொன்னேன்.
ம். நூல் தான். ம். ம்.
இந்த ஒன்றும் பலவும் என்கிற சிந்தனை எத்தனை தத்துவார்த்த செய்திகளை கொண்டிருக்கிறது.
ம்.
ஹிட்லர் எல்லோருக்காகவும் நான் மட்டுமே சிந்திக்கிறேன்னா, இன்றைக்கும் அரசியலில் எல்லோருக்கும் தலைவர்கள் மட்டும்தான் சிந்திக்கணும்னு கருதுகிறோம்.
ம் ம் ம்
எனவே இதுதான் அடிப்படையாக ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்குமான போட்டிங்க அது.
ம் ம்
இந்த புத்தகத்தில் அவர் பல செய்திகளை, நெருப்பை வழிபடுவது என்பது நம்மிடம் இல்லாத பழக்கம். நாம் நிலத்தையும் மண்ணையும் பெண்ணையும் மட்டுமே வணங்கி இருக்கிறோம். வழிபாடு என்கிற பழக்கம் இங்கே இருந்திருக்கு, பெரிய பகுத்தறிவுன்னா சொல்ல முடியாது.
ம் ம்.
சிந்து சமவெளியினுடைய முத்திரையிலேருந்து அவர் எடுத்து எழுதுவார். ஒரு பெண்ணின் வயிற்றிலிருந்து முளைக்கிற தாவரத்தை கும்பிட்டு கொண்டிருக்கிற ஒரு படம், அது மண்ணையும் பெண்ணையும் வணங்குகிற ஒரு வழிபாட்டின் முறை. ஏனென்றால் மண்ணும் பெண்ணும் தான் மறுபடியும் மறுபடியும் விளைத்து கொடுக்கிறார்கள் என்பார்.
ஆஹா.
எனவே ஆக்கத்தை வணங்குகிறவர்கள் நாம், நெருப்பை கொண்டு அழிவை வணங்குகிறவர்கள் அவர்கள். உழைப்பது நம் பண்பாடு, நெருப்பில் போட்டு அதை அழிப்பது அவர்கள் பண்பாடு. நீங்கள் கஷ்டப்பட்டு வயலில் உழுது அரிசி எடுத்துகிட்டு வந்தால் அதை கொண்டு போய் நெருப்பில் போடுறேன். மாடு வளர்த்து நெய் பால் தயிர் எல்லாம்னா நெய்யை தூக்கி அடுப்பில் போடுறேன். நெசவாளர்கள் கொண்டு வருகிற பட்டு சேலையை நெருப்பில் போடுறேன். எல்லாவற்றினுடைய ஆக்கமும் நெருப்பில் அழிக்கப்படுகிறது. கிபி 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பிணங்களை எரித்ததாக நமக்கு எந்த இடத்திலும் சான்று இல்லை.
ம் ம்
புதைத்தல் தான். எரித்தலே அவர்களின் வருகைக்கு பிறகு வந்திருக்கிற கலாச்சார மாற்றம்.
ம் ம்.
எனவே இத்தனை செய்திகளை, உபநிடதம் என்பது 3 காலகட்டங்களை சார்ந்தது. அதாவது தொடக்க காலம், இடைக்காலம், பிற்காலம்.
பிற்காலம்.
அதனுடைய நேதி தத்துவம். இறுதி நிலை உபநிடதங்கள் மிக அழுத்தமாக சொல்லின. இது கடவுளா, அந்த வான்வெளி கடவுளான்னு கேட்டா எதுவுமே இல்லை என்கிற நேதி தத்துவம். அந்த தத்துவம் வரைக்கும் எல்லாவற்றையும் மிக எளிமையாய் ஒரு 32 பக்கத்திலும் 48 பக்கத்திலும் இத்தனை ஆழ்ந்த செய்திகளை புரிய வைத்த புத்தகத்தை பார்ப்பது ரொம்ப கடினம்.
நீங்கள் சொன்ன தகவல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் ஒரு வடிவேல் காமெடியிலேருந்து ஆரம்பித்து அந்த தத்துவத்தை அழகாக நீங்கள் உங்களுக்கு அது ஒரு தூண்டுதலாக இருந்தது இல்லையா?
அது எப்படின்னா, இந்த புத்தகம் நான் படித்து வச்சிருக்கேன். வடிவேலுனுடைய நகைச்சுவை எனக்கு இந்த புத்தகம் அதை தூண்டுது.
உங்களை தூண்டி விட்டுருச்சு, அந்த இடத்த ஞாபகப்படுத்தி விட்டுருக்கீங்க, ஞாபகப்படுத்தியிருக்கு. சரி, இதே போல் சுவாரஸ்யமான இன்னொரு புத்தகத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
The story of philosophy.
Philosophy.
அதாவது இதில் எல்லாரையுமே, அதாவது காண்ட் தத்துவத்தில் பிளாட்டோ, அதுக்கு முன்னால் சாக்ரட்டிஸை தொட்டு அரிஸ்டாட்டில், பிரான்சிஸ் பேக்கன், பிறகு காண்ட் தத்துவம், இமானுவேல் காண்ட், அதனுடைய தொடர்ச்சியாக வந்த ஜெர்மன் ஐடியலிசம், ஃப்ரெட்ரிக் நீட்ஸே. இந்த புத்தகம் என்ன பண்ணும்னா, ஏறத்தாழ ஒரு 60 பக்கங்களில் நீட்ஸே யார், அவனுடைய பிறப்பு என்ன, அவனுடைய தத்துவத்தின் சாரம் என்ன, அது ஏற்படுத்திய தாக்கம் என்ன, இந்த 4 செய்திகளை ஒவ்வொருத்தரை பற்றியும் எப்படி சாக்ரட்டிஸ்லேருந்து, ஏன்னா சாக்ரட்டிஸனுடைய விஷயங்களை எல்லாமே நம்ம பிளாட்டோ மூலம் தான் தெரிஞ்சுக்கணும்.
ம். தெரிஞ்சுக்கிறோம்.
சாக்ரட்டிஸின் கடைசி நாள் எப்படி இருந்தது என்பதை பிளாட்டோ அப்படியே பதிவு பண்ணியிருக்கான். பிளாட்டோவினுடைய வரலாறு, அந்த தத்துவங்களின் சாரம், அது ஏற்படுத்திய தாக்கம், இப்படி ஒவ்வொருத்தரை பற்றியுமே இந்த புத்தகத்தை ஸ்டோரி ஆஃப் ஃபிலாசபியை அப்படி படித்து முடிக்கிற போது ஏறத்தாழ தத்துவங்கள் கிமுவிலிருந்து தொடங்கி 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும், மார்க்ஸ் வரைக்குமான செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு குறை அந்த புத்தகத்தில் உண்டு.
என்ன சார்?
கீழை நாட்டு தத்துவங்கள் பற்றி அவர் குறிப்பிடல. ஒரு வேளை வெல்டியூரண்ட்டுக்கு தெரியாதான்னு எனக்கு தெரியல.
இதனுடைய தமிழாக்கம் புத்தகம் இருக்கா சார்?
நான் தேடி பார்த்த வரைக்கும் தெரியல. ஒரு வேளை எனக்கு தெரியலையான்னு தெரியல. ஆனால் இது தமிழில் வரணுங்கிறது எனக்கும் இருக்கிற மிகப்பெரிய ஆவல். ஏன்னா இந்த புத்தகத்தையே கூட நானும் சிரமப்பட்டு தான் படித்தேன். ஆங்கிலம் படிச்சிருவேன், ஆனாலும் கொஞ்சம் கடினமான ஆங்கில நடையில அது இருக்கு. அதை யாராவது அந்த ஆங்கிலம் tamil இரண்டு மொழிகளிலும் வல்லுநர்களாக இருக்கிறவர்கள் அதை மொழிபெயர்க்கவில்லை இதுவரை என்றால் மொழிபெயர்க்கணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
சரி, இதே போல சுவாரஸ்யமான இன்னொரு புத்தகத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
அறிஞர் அண்ணாவின் புத்தகத்துல குறிப்பிடத்தக்க ஒரு நூல் ஒன்று உண்டு. அது இன்னமும் சொல்ல போனால் ஒரு நூலுக்காக எழுதப்பட்ட நூலே இல்லை.
அப்படியா?
ஒரு பொதுக்குழுவில் பேசுவதற்கு குறிப்பு எழுதுவதுன்னு தொடங்கி பிறகு முழுமையாகவே அதை எழுதி வைத்துக் கொள்ளலாம்னு அண்ணாட்ட அப்படி ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. எனக்கு தெரிந்து அவ்வை நடராஜன் ஒரு முறை என்ன பண்ணார்னா, மேடையில் ஏறும்போது மாணவர்கள் எல்லாம் இருக்கிற போது அண்ணா தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு, என்ன இப்போதானா தலைப்பு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இதுதான் இன்பம்னு ஒரு தலைப்பு, அதில் அவ்வளவு பேசுகிறார். அப்படி அவருக்கு கொடுக்கப்பட்டு அவர் பேசின, திடீர்னு கொடுக்கப்பட்டு பேசின தலைப்பு தான் ஆற்றங்கரையோரம். அது இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிற தலைப்பு. இரவுல தான் அண்ணா உட்காந்து எழுத தொடங்குவார். காலை மடிச்சு போட்டு தலையணையை மேலே வச்சுட்டு எழுதுனாருன்னா என்ன செய்யணும், இவங்க கூட இருக்கிற தொண்டர்கள் தாள்களை வச்சிருவாங்க. அதை கீழே வச்சு எழுதிக்கிட்டே அவருடைய பழக்கம் என்னன்னா, எடுத்த உடனே எண் மட்டும் போடுவாராம், 2 3 போட்டு எழுதின உடனே அந்த தாளை தள்ளி விட்டுருவாராம். ஏறத்தாழ அதிகாலை 3 மணி 4 மணிக்கு தூங்க தொடங்குவார். தூங்குற நேரம் 9க்கு தான் எழுவார். இவங்க மெதுவாக 5 மணி 6 மணிக்கு கதவை திறந்து உள்ளே பார்த்தா அண்ணா வந்து சும்மா அந்த பெரிய மெத்த இல்லை சோஃபாவிலையோ அங்கேயோ சாஞ்சி அப்படி தூங்கிட்டு இருப்பார். அந்த அறை முழுவதும் தாள்கள் இறைந்து கிடக்கும். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அந்த எண் போட்டுக்கார் பாருங்க, அதை வச்சு இவங்க அடுக்கி அதை தட்டச்சு கொடுத்து அந்த வேலைகளை தொடங்கிடுவாங்க. அப்படி கைகளால் எழுதப்பட்டு கடைசி வரைக்கும் அது அச்சுக்கு போகாமல் அண்ணாவினுடைய கையெழுத்திலேயே வந்திருக்கிற புத்தகம் தான் இந்த முழுக்க
பிரமாதம் சார். அவருடைய முழுக்க முழுக்க அவருடைய கையெழுத்து தான். எங்கே
அதாவது அவர் எழுதிட்டே இருக்காரு. எத்தனை பக்கம் எழுதியிருக்காருன்னா 302 பக்கம் எழுதியிருக்காரு.
ஆட்டாடா.
எழுத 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 வெறும் பொதுக்குழுவில் பேசுவதற்கான விஷயங்களை எழுதிட்டு 1963வது வருடம் இந்த கையெழுத்து பிரதியை கலைஞர்கிட்ட கொடுத்து, நீ வச்சுக்க, எப்போவாவது ஒரு காலத்தில் இதை தேவைப்பட்டால் வெளியிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். 40 ஆண்டுகள் கலைஞர் அதை பாதுகாத்து வைத்திருந்து 2003 இந்த புத்தகம் வந்தது. இந்த புத்தகத்தில் எனக்கு இருக்கிற இன்னொரு தனிப்பட்ட ஒரு பெரிய ஈடுபாடு, இந்த புத்தகம் தலைவர் கலைஞரே எனக்கு கொடுத்தது. இதில் புத்தகம் முழுவதும் அண்ணாவின் கையெழுத்து இருக்கு.
நீங்களும் ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்கன்னு கேட்டேன். எனவே கலைஞரின் கையெழுத்தோடு நான் ரொம்ப பாதுகாத்து வைத்திருக்கிற ஒரு புத்தகம் இது.
அப்படின்னு அவர் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. ம்.
இந்த புத்தகத்தில் எனக்கு இருக்கிற நேயம் இவற்றையெல்லாம் தாண்டி இந்த புத்தகத்தில் அவர் எப்படி செய்திகளை விவாதிக்கிறார் என்பதுதான்.
ம்.
அண்ணாவின் மரணத்தையே 1969 அப்போது இளைஞர்களாக இருந்த நாங்களெல்லாம் வானொலி செய்தி கேட்டுட்டு 6:30 மணிக்கு நல்லா இருக்கிறார், அடுத்த செய்திக்கு 12:45 காத்திருந்தா தான், இடையில் எதுவும் தெரியாது.
ம். ம். கிடையாது. ம். ம்.
மறுநாள் காலையில் 6:30 செய்தியில சொன்னபோதுதான் tamil nadu அறிந்தது.
தெரியும். ம்.
அதாவது இந்த புத்தகம் ஒரு சிக்கலான நேரத்தில் பொது வாழ்விலோ தனி வாழ்விலோ எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுகிற ஒரு புத்தகமாக, அதாவது ஒரு முடிவை நாம் எடுக்கிற போது அது எப்படிப்பட்டது, அதற்கான நோக்கம் என்ன, அதன் எதிர் விளைவுகள் எவை, அவற்றை எந்த அளவுக்கு நம்மால் தாங்க முடியும், தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல்புரிகிற அந்த அந்த நிதானத்தை இந்த புத்தகத்தில் நான் பார்த்தேன்.
ஒரு சாமானியனுக்கு. ம். ம். ம்.
இது ஒரு அருமையான.
ம். ம். நிச்சயமா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு செய்தி. அதுவும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்துக்களுடைய ஆழம் வந்து ஒரு சாமானியனையும் படித்தா கூட அவனுடைய பொது வாழ்வில, அவனுடைய சுய குடும்ப வாழ்க்கையில கூட என்ன மாதிரி ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்றதுக்கு அருமையான புத்தகம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார், இந்த மாதிரி ஒரு புத்தகங்களை எங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தினது.
நன்றி.
சார், இப்போ அண்ணா அவர்களுடைய புத்தகங்கள் மாதிரி இதே போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான புத்தகங்களை பற்றி சொல்லுங்களேன் எங்களுக்கு.
நம்பி ஆரூரன் அவர்கள், மறைந்த நம்பி ஆரூரன் அவர்கள் எழுதியிருக்கிற அவருடைய ஆய்வேடு, அவர் தன்னுடைய முனைவர் பட்டத்துக்காக 1905 44 வரைக்கும் தமிழகத்தில் திராவிட இயக்கம் என்ன செய்தது என்பதை தன்னுடைய ஆய்வேடாக எழுதி 76 அதை அவர் சமர்ப்பித்திருக்கிறார்.
ம் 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 ம்
மிக அண்மையில் அது தமிழ்லையும் வெளிவந்திருக்கிறது.
ம் ம்
tamil மறுமலர்ச்சியும் திராவிட தேசியம் என்கிற பெயரில் இப்போது வந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் அது ஒரு சின்ன நூல், பழைய நூல்.
ம்
இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, எப்போதுமே வரலாற்று ஆய்வுகளில் முதல் தகவல்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம்.
ம்
இந்த புத்தகத்துக்கு மெயில் என்று ஆங்கிலத்தில் வந்த அந்த ஏடு பல அடிப்படையில் உதவியாக இருக்கிறது.
ம்
இந்த புத்தகம் பல நூறு செய்திகளை தருகிறது. மிக முதன்மையான ஒரு செய்தி என்னன்னா, திராவிடம் என்பது tamil, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இணைந்த பகுதின்னு தான் நம் எல்லோர் மனங்களிலும் ஒரு ஆழ பதிந்து கிடக்கிறது.
ம் ம் ம்
அந்த திராவிடம் என்கிற சொல் எப்படி இங்கே வேரூன்றியது என்பதை அனைத்து சான்றுகளோடும் இந்த புத்தகம் நிறுவுகிறது.
ம்
இந்து அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டது செய்திகள், நீதி கட்சி ஆட்சியினுடைய அரசு ஆணைகள் அனைத்தும் அரசு ஆணைகளின் எண்களோடும் நாள்களோடும் கொண்டிருக்கிற இந்த புத்தகம் திராவிட இயக்கத்தின் ஒரு வரலாற்று ஆவணம் என்று நான் கருதுகிறேன்.
ம் ம்
இது தமிழிலும் ஐயா திருநாவுக்கரசு அவர்களும் பாலகிருஷ்ணன் அவர்களும் இணைந்து அதனை மொழிபெயர்த்து தமிழில் ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
நான் அந்த புத்தகம் வருவதற்கு முன்பு என்னுடைய பெரியாரின் இடதுசாரி தமிழ் தேசியம் 2005 வந்தது. அதனால் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த புத்தகத்தை வாங்கி நான் படிக்கத் தொடங்கிய போது எனக்குள் இருக்கிற அந்த திராவிட இயக்க பற்றுதல் மேலும் மேலும் வலிமை பெறுவதற்கு இந்த புத்தகம் உதவியது.
உதவி. சரி, இதே போல் சுவாரஸ்யமான இன்னொரு புத்தகத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
நான் ஒரு பாடப்புத்தகம் மாதிரி படித்த ஒரு புத்தகம் ஒன்று உண்டு. அது 1300 பக்கம்னு நினைக்கிறேன்.
ம் ம் 1300 பக்கம் அது.
ஒரு பக்கம். கூசா ஆனந்தன் அவர்கள் எழுதியிருக்கிற மலர்க மாநில சுயாட்சி. அவ்வளவு விரிவாக செய்திகளை கொண்டிருக்கிற அவ்வளவு எளிமையான புத்தகத்தை நம்ம பார்க்க முடியாது.
ம் ம்
அந்த புத்தகம் மிகப்பெரிய புத்தகம் என்பதனால அவரே என்ன செய்திருப்பார்னா, ஒவ்வொரு இயல் தொடங்குகிற போதும் அது ஒரு 100 பக்கம் வரும்.
ம்.
அந்த 100 பக்கத்தில் இருக்கிற சாரத்தை முதல்ல ஒரு 5 பக்கத்தில் கொடுத்துருவார்.
ஓஹோ.
முழு புத்தகத்தையும் படிக்க நேரம் இல்லாதவர்கள் இதை மட்டும் படிச்சுக்கிட்டே போனீங்கன்னாலும் அதனுடைய சாரம் உள்வாங்கிக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் விரிவாக எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அனைத்தையும் படியுங்கள் முன்னுரையோடு அவர் சொல்லுவார். உண்மையிலேயே அத்தனை தகவல்களை கொண்டிருக்கிற புத்தகம்.
ம்
மாநில சுயாட்சி பற்றிய ஒரு புரிதலை எனக்கு தந்த புத்தகம் அதுதான்.
ம் ம் ம்
அதாவது அவர் என்ன சொல்லுவார்னா, state list, central list, concurrent list என்கிற அந்த மாநில பட்டியல், மத்திய பட்டியல், ஒருங்கிணைந்த பட்டியல் பற்றியெல்லாம் அந்த புத்தகம் படித்த பிறகுதான் நான் அறிந்து கொண்டேன்.
ம் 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 ம்.
இப்படி ஏராளமான நூல்களை சொல்லலாம்.
சார், நீங்கள் எழுதின புத்தகங்களில் ஏதாவது ஒரு 2-3 புத்தகங்களை பற்றி சொல்ல முடியுமா?
ஒரு 20க்கு மேற்பட்ட நூல்களை நான் எழுதியிருக்கேன்.
ம்
நிலைத்து நிற்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு எழுதியிருக்கிற நூல்கள், உடனுக்கு உடன் விடை சொல்வதற்காக எழுதப்பட்டிருக்கிற சில நூல்கள், சீசனல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ம் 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 ம்
ஏன் நீங்கள் இப்படி சீசனலாக சில புத்தகங்களை எழுதுறீங்கன்னு ஒரு வரலாற்று பேராசிரியர் நேற்றைக்கு என்னோட கடுமையாக கேட்டார்.
ம் ம் ம்
அவையும் தேவைதான் நான் கருதுகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம்
எனவே நான் எழுதிய நூல்களில் நிலைத்து நிற்கக்கூடிய நூல்கள் என்று நான் நினைக்கிற நூல்களில் முதல் புத்தகம் பகத்சிங் பற்றி நான் எழுதினது 1987 வெளிவந்த புத்தகம்.
ம் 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 ம்.
அதை ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் ஹிதர்டு அன்பப்ளிஷ்டு டாக்குமெண்ட்ஸ் என்று அதை நான் சொல்லணும்.
ஓஹோ.
தமிழில் அன்று வரையில் வெளிவராத பல புதிய ஆவண செய்திகளை கொண்டிருக்கிற நூல். அப்படி ஒரு நூலை என்னால் எழுத முடிந்தது.
ம்
அதற்கு பிறகு 2005 நான் எழுதியிருக்கிற பெரியாரின் இடதுசாரி தமிழ் தேசியம் என்கிற ஒரு புத்தகம்.
ம் ம்
இதில் புதிதாக ஒரு கோட்பாட்டை நான் அதில் சொல்லியிருக்கேன்.
ம்.
tamil தேசியத்தில் இடதுசாரி tamil தேசியம் உண்டு என்று நான் சொல்வதன் மூலம் வலதுசாரி tamil தேசியமும் இருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்கிறேன்.
ஓஹோ. ம் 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 ம். புத்தகங்களோட எண்ணிக்கை வந்து இப்போ அதிகமாகிடுச்சு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த புத்தகம் இந்த மாதிரி ஒரு நல்ல புத்தகம் அப்படின்னு சொல்லி வாங்கி அதை படிக்கக்கூடிய தன்மை இந்த இளைய சமுதாயத்துக்கு குறைஞ்சதாக கருதுகிறோம். அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இன்னைக்கு நூல்களினுடைய வரவும் அதனுடைய எண்ணிக்கையும் மிக கூடியிருக்கிறது. பெரிய வளர்ச்சி தான்.
ம் ம்.
குறைபாடுகள் இருக்கலாம். குறைபாடுகள் இல்லாத துறை என்பது இன்றைக்கும் உலகில் இருக்க முடியாது.
இல்லை. ம்
அதாவது அச்சு இயந்திரங்களின் வருகைக்கு பிறகுதான் நூல்களினுடைய வரவு கூடிற்று. இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்பத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி காரணமாக எண்ணிலடங்காத நூல்கள் குவிந்து கிடக்கின்றன.
ம் நூல்கள். ம். ம்.
எனவே அந்த நூல்களில் இப்போது நமக்கு இருக்கிற சிரமம் தேடி பிடித்து படிப்பது என்பது.
படிப்பது என்பது. ம்.
எனவே அதற்கு நான் சொல்லுகிற ஒரு வழி, நம் துறையை முதலில் முடிவு செய்து கொள்வது. ஒவ்வொரு துறையிலும் ஆயிரக்கணக்கான நூல்கள் வருகின்றன.
ம்.
நம் துறையை முடிவு செய்து கொண்டு அந்த துறையில் ஆழ்ந்தும் பிற துறைகளில் அகன்றும் படிப்பது.
ம். ம்.
அதற்காக இலக்கியமே படிக்க வேண்டாம், உளவியல் படிக்க அப்படி கருதலை.
ம். ம்.
எனவே இந்த துறையில் ஆழ்ந்தும் பிற துறைகளில் பரந்தும் படிப்பது என்பது என்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்கிறேன்.
ம்.
நான் பொன்னியின் செல்வன் நாவலை காத்திருந்து வாங்கி படித்தேன் கல்லூரி நாள்கள்னு சொன்னேன்.
ம். ம்.
நான் என்பது வெறும் குறியீடு தான்.
ம்.
என்னை போன்ற இளைஞர்கள்னு தான் அதற்கு பொருள்.
நிறைய பேர். ம். ம்.
என்னோட வகுப்பில் படித்த எல்லாருமே இன்றைக்கு எந்த கல்லூரியிலும் எந்த நாவலையும் தேடி படிக்கிற பிள்ளைகளை காணும்.
ம்.
அன்றைக்கு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வாடும் எழுத்தாளர்கள் 5 பேரை சொல்லுங்க அப்படின்னு ஒரு இளைஞரை பார்த்து கேட்டு அந்த தம்பி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு மூவான்னு தொடங்குறார்.
<laughs> ம்.
மூவாவை சொன்னதில் மகிழ்ச்சினாலும் அவர் வாழும் எழுத்தாளர் நினச்சிட்டு இருக்காரான்னு எனக்கு தெரியல.
<laughs> அ.
இரண்டாவது எழுத்தாளரை அவருக்கு சொல்ல தெரியல. சரி, என்ன படிக்கிறீங்க தம்பின்னு நினச்ச போது நான் அவர் அறிவியல் தொழில்நுட்பம் படிக்கிற மாணவராக இருக்கும்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தி அவர் சொன்னார். நான் முதுகலை tamil இலக்கியம் படிக்கிறேன்னு சொன்னார்.
அடடா! ம்.
இது உண்மை, அப்படியே தொலைக்காட்சியில் வந்தது.
ம்.
இன்றைக்கு பல்வேறு விதமான குற்றச் செயல்கள் நடைபெறுகின்றன. அதில் இளைஞர்கள் பலரே ஈடுபடுகிறார்கள்.
ம்.
கணக்கெடுத்து பார்த்தால் அந்த இளைஞர்களில் 60 முதல் 70% சார்ந்தவர்கள் அறிவியல் தொழில்நுட்பம் படிக்கிற இளைஞர்களாக இருக்கிறார்கள்னு ஒரு தகவல். எனவே அறிவியல் தொழில்நுட்ப கல்லூரிகளிலும் இனிமேல் கலை, இலக்கிய, சமூக பாடங்களை வைக்க வேண்டும் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
வைக்க வேண்டும். ம்.
வீட்டுக்கு ஒரு கணிப்பொறி கண்டிப்பாக வேணும் தான்.
ம்.
வீட்டுக்கு ஒரு மனிதன் அதை விட கண்டிப்பாக தேவையில்லையா?
உண்மை. <chuckles>
எனவே ஒரு சமூகவியல் இலக்கியம்